இது எங்கெங்கெல்லாம் விற்பனை ஆகுது?
நம்ம ஊட்டி, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குங்கண்ணா. கொடைக்கானலில் மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்கண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க? எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க?
ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ இப்படி தாங்கண்ணா நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒரு ஒவ்வொரு கடைங்களுக்கும் கொண்டு போய் அண்ணா அஞ்சு கிலோ வாங்கிக்கோங்க, ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவோங்கண்ணா.
ஓ, நீங்களும் லோக்கல் சேல்ஸ் பண்றீங்க.
லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா. அந்த கடைக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்குவாங்க.
இது என்ன?
ஆனால் இதுவும் அதே சாக்லேட் தாங்கண்ணா.
இது சாக்லேட், ரைட்.
ஆனால் வர்க்கி கொண்டு வந்துருக்குறாங்கண்ணா. ஆனால் மசாலா வர்க்கிங்கண்ணா.
இது என்ன? இது வர்க்கி நீங்க அசோசியேஷன் மூலமா தயார் பண்றீங்களா?
ஆனால் அசோசியேஷன் இல்லைங்கண்ணா. எல்லாருமே வந்து குடிசை தொழில்ன்றதுனால இன்னும் வந்து அசோசியேஷன் எதுவும் பண்ணலைங்கண்ணா.
இது வர்க்கி
ஆனால் எல்லாம் டேஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, அது சாக்லேட்டு, ஹோம்மேட் சாக்லேட்னு.
இது வந்து ஹோம்மேட் சாக்லேட்டுங்கண்ணா, வீட்டு தயாரிப்பு.
இது
இதுவும் வீட்டு தயாரிப்பு தாங்கண்ணா, வர்க்கிங்கண்ணா.
வர்க்கி. இதுவும் அந்த நீங்க எல்லாம் இதுல சேர்ந்து சாக்லேட் தயார் பண்றீங்கன்னா வர்க்கி தயார் பண்றாங்களா இல்ல வேற வேற
இதுவும் அவங்க இல்லைங்கண்ணா, இது வந்துட்டு அவங்களோட வீட்டில் சின்ன சின்ன அடுப்பு இருக்குங்கண்ணா. அந்த அடுப்பில் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைங்களுக்கு சப்ளை பண்ணி பொழைச்சிட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டு கிடையாது.
பிராண்டட் கிடையாதுங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புவிசார் குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்கண்ணா. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது.
ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்றீங்க? ஒரு தோராயமா
ஆனால் டூரிஸ்ட் வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா. டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வர்றது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா. எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்குது.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு சாக்லேட் தயார் பண்ற தொழில்?
ஆனால் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இதில் ஆமாங்கண்ணா, கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கெல்லாம் வந்திருக்கிறோங்க.
ஓ, இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்துட்டு வந்துருக்கோம்.
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட், ஹோம்மேட் சாக்லேட்?
அதாங்கண்ணா, ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு.
மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா நீலகிரி பொறுத்த நீலகிரி பொறுத்தளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ. நீலகிரி எல்லாம் விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா டூரிஸ்ட் வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த இ பாஸ் ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இ பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க,
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும்.
சரி சரி.
பார்க்கலாம். இந்த இது எவ்வளோமா தயார் பண்ணுறீங்க? இது
அது அவ்வளோ தாங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ
மொத்தமாக எத்தனை கிலோ தயார் பண்ணுவீங்க?
வரைக்கும் வந்துட்டு ஒரு மூணாயிரம் கிலோ வரைக்கும் போகுங்கண்ணா.
மூவாயிரம்.
ஏன்னா அது வந்து டீ காப்பியில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுங்கண்ணா.
இது இது தேங்க.
வீட்டில் இதெல்லாம் சைஸ் மட்டும் தாங்கண்ணா வித்தியாசம். இந்த மசாலா வரைக்கும்
ஓ, இதுதான் இது சேம் தான். ஏன்னா எல்லாம் ஒரே ஒரே இதுதான்.
இது வந்து இந்த மசாலா வரைக்கும்ன்றதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க.
ஓகே, தனியாக. இது ஒரு இது என்ன விலை ஒரு கப்பு?
ஆனால் இது வந்து அரை கிலோ பேக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபான்னு நாங்கள் விற்கிறோங்க.
இல்லை, இந்த கப்பு என்ன விலை?
இந்த கப்பில் இன்னும் நாங்கள் பேக் பண்ணலன்னா அது அண்ணாங்க வந்ததுனால சுத்தமாக அரை கிலோ வராதுங்கண்ணா, ஒரு நானூறு கிராம் வருங்கண்ணா.
இது என்ன அரை கிலோ வருமா, ஒரு கிலோ வருமா? நானூறு கிராம் வரும்.
ஆமாம்.
தம்பி, ஏய் இந்தா இதை ஒன்று வாங்கு, இந்த இதெல்லாம் பிடிச்சிக்கோ. மூடுறதுக்கு இல்லையே.
ஆனால் அதை நாங்கள்.